நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். guru peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 9 கிரகங்கள்லேயே நம்பர் 1 சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தார் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. 6, 8, 12 மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனா உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த 16 வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா 16 வருஷம் தசை நடத்தும். அந்த 16 வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா, லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டாருன்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள், லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகம் சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ 12 ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மேஷ ராசி. காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு பெயர்ச்சி வர மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36 குரு வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம், உபஜய ஸ்தானத்துக்கு குரு வந்து பயிற்சியாக போகிறார். இப்போ தனஸ்தானத்தில் இருக்க குரு மூணாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். சரிங்களா? இப்போ இந்த மூணாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடமான்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சமமான ஒரு மீடியமான ஒரு இடம் சொல்லலாம். சரிங்களா? இது ஒரு அரைமறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு இருக்கிற இடத்த விட உங்களுக்கு பார்க்குற இடம் பல மடங்கு உங்களுக்கு நல்லது செய்ய போகுது. கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம அதையும் பார்த்துடணும். நம்ம குரு பயிற்சினா நம்ம குருவை மட்டுமே வச்சு சொல்லிட முடியாது. குரு மட்டும் வச்சுமே பாத்திர முடியாது. ஏன்னா குரு வந்து அந்த குரு அந்த கிரகம் ஒரு கிரகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடாது. நவ கிரகங்களோட சேர்ந்த அமைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அதெல்லாமே சொல்ல முடியும். ஏன்னா கூட்டுக்கலவை நவகிரகங்கள் சேர்ந்தது தான் ஒரு மனுஷன், சரிங்களா? நவகிரகங்கள் தான் மனுஷனையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போது இப்போ சனி பெயர்ச்சி உங்களுக்கு போயிட்டுருக்கு. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக கிடையாது. மேஷராசிக்காரங்க ஏற்கனவே செலவு மேலே செலவு பண்ணிகிட்ருக்கீங்க, விரைய மேலே விரயமாக போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட செலவு, விரயங்கள், மருத்துவ செலவு, ஒரு சில பேர்த்துக்கு வீடு வாங்கின வண்டி வீடு வாங்கின செலவு, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வச்சுட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் செலவு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. காசு இருக்குங்க சார், இப்போ பணம் வருது, ஆனால் சேஃப்டி பண்ண முடியலன்னு ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நல்ல அமைப்பு கொடுத்துருவாருங்க. மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை குரு போடுறதுனால நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வீடு வாங்குறதுக்காகவோ இல்லை நிலம் வாங்குறதுக்காகவோ, முக்கியமாக சொல்லப்போனால் திருமணம். இப்போ நீங்கள் சொத்து வாங்கலாம், அசைகிற சொத்தோ அசையாத சொத்தோ ஏதோ ஒன்று, ஒரு இடம் வாங்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும், ஒரு பிளாட் வாங்கி போகணும்னு நினைக்கிறோம். இது நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். மூணாம் இடத்துல குரு இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தம்பி தங்கச்சி யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். குரு வந்து பாருங்கள், மூணாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்குறார். திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான காலம். நிறைய பேர் கல்யாணம் ஆகலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க மேசராசிக்காரங்க. ஏழரை சனி வேறு ஒரு பக்கம், விரை சனியில் போயிட்டுருக்கீங்க. இப்போ குருவும் ஏழாம் இடத்தை பார்க்குறனால கல்யாணமாகாத மேசராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஏன்னா குரு ஏழாம் இடத்தை பார்த்துட்றார். வரன் தேடி வரும். இந்த வருஷமெல்லாம் பாருங்கள், ஒன்று நிச்சயம் பண்ணிடுவீங்க, இல்லைன்னா நிச்சயம் பண்ணவங்களுக்கு இந்த வருடம் நல்லபடியாக உங்களுக்கு திருமணம் தடங்கள் இல்லாமல் போகும், சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. முயற்சி பண்ணுங்கள். வரன் தேடிட்டு இருக்கவங்க 4 வருஷமாக 5 வருஷமாக 3 வருஷமாக வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க. ஒரு சில பேரில் பாருங்கள், ஏழரை சனி தான் கல்யாணமே நடக்கும். ஏழரை சனி மேசராசிக்காரங்களுக்கு போயிட்டு இருந்தாலும் கூட மூணாம் இடத்துல இருக்க குரு ஏழாம் இடத்தை பார்க்கறனால கண்டிப்பாக கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் அறிமுகமாவாங்க. ஒரு சில நண்பர்கள்னால உங்களுக்கு விரயம் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து பழகுங்க. எல்லா நண்பர்களும் உங்களுக்கு நல்ல நண்பர்னு சொல்லிட முடியாது. ஒரு 10 பேர் வர்றாங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் நல்ல நண்பர்களாக உங்களுக்கு அமைவாங்க. ஒரு சில பேர் அந்த நண்பர்களாலே உங்களுக்கு தொல்லை, விரயம், அசிங்கமான வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக அமைவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடங்கிறது அந்த கூட்டுத்தொழில் முயற்சி. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பாருங்கள், கூட்டுத்தொழில் பண்ணலாமா வேண்டாமான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் கூட்டுத்தொழில் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏற்கனவே கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஏற்கனவே கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்குங்க சார், பிஸ்னஸ் வந்து போயிட்டுருக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்குறவங்களுக்கு ஒரு அப்படியே நல்லா அப்படியே போயிடும், சரிங்களா? பணமும் வரும், பிஸ்னஸும் நல்லா போகும், பணமும் வரும், உங்களுக்கு செலவு அதுக்குண்டான செலவும் கண்டிப்பாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது, சரிங்களா? குரு வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து அவர் 9ஆம் பார்வையாக சரி, அவர் 9ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை பார்க்குறார். தந்தையோட பூர்வீக சொத்து கிடைக்கிறது, தந்தைக்கு வளர்ச்சி ஏற்படுறது, தந்தைக்கு ப்ரமோஷன், நல்ல வேலையில் ஒரு உத்தியோக பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. முக்கியமாக சொல்லப்போனால் ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா, உங்கள் மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போக போகிறீங்க. ட்ராவலிங்கில் தடையே இருக்காது உங்களுக்கு. நினச்ச ஊருக்கு போகலாம், நினச்ச டூர் போகலாம், தீர்த்த யாத்திரை, புண்ணியஸ்தானங்கள் போகிறது. அதேமாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படித்து முடித்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் படித்து முடிச்சிருப்பீங்க, வெளிநாட்டில் போய் அல்ல வெளியூரில் போய் வேலை கிடைக்கிற அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இல்லை படிக்கிறதுக்காக ஸ்டடீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்காக படிப்பு விஷயமா நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் போய் கூட படிக்கலாம். அதுக்கும் உங்களுக்கு தடங்களே கிடையாது. இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தந்தை வழி பூர்வீக சொத்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு விஷயம் என்னென்னா, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை கும்பராசியை குரு பார்க்குறார். ஒரு ராசிக்கு 11ஆம் இடம் வரும், பணம் வரும். 12ல் இருக்க சனி இருக்கார், செலவும் இருக்கும் உங்களுக்கு. அப்போது மூத்த சகோதரன் சகோதரி மூலமாக, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதர சகோதரி மூலமாக உங்களுக்கு விரயங்கள், அதாவது என்னென்னா அவங்களுக்காக நீங்கள் உதவி செய்கிறது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருப்பாங்க, அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ இருப்பாங்க. தம்பியோ தங்கச்சியோ அக்காவோ அண்ணனோ இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரிலாம் வருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? மறுமணம், இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சியும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். மொத்தத்தில் திருமணத்தில் பிரச்சனையே கிடையாது. கல்யாணம் ஆகாத இருக்கவங்க கல்யாணம் நடந்துடும். அதேமாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க வேலை கிடச்சிருங்க. வெளியூர்லேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இது பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையவே கிடையாது. பொதுவாகவே குரு 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துக்கு குரு வரும்போது நல்ல ஒரு குரு பயிற்சி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 3ஆம் இடத்துல இருக்க குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு வந்து நல்லா தான் பண்ணுவார், பயப்பட வேண்டாம், கெடுதல் பண்ண மாட்டார். இந்த 12 இருக்க சனி தான் கொஞ்சம் விரயம் பண்ணிகிட்டு இருக்க, செலவு பண்ண வைப்பார். சரிங்களா? பணத்தை சேஃப்டி பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. தேவையில்லாத வீண் விரயங்கள்லாம் பண்ணாதீங்க. அகலக்கால் வச்சு மாட்டிக்க வேண்டாம், எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு சுப விஷயங்கள், சுபகாரியங்கள், நல்ல வேலை, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதுக்குண்டான செலவும் இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியே பாதகமான தசாபுத்தியே போகுதான்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். நம்ம கோச்சார பலனே வச்சு நம்ம சொல்லிட முடியாது. அது மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடாது. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான், அதுதான் உங்களோட தலையெழுத்து தீர்மானிக்கும். அதுபடி தான் உங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, உங்களுக்கு நல்லது செய்ய போதா கெட்டது செய்ய போதா, இதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.